வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பதிவு வந்து எதை பற்றி அப்படின்னா நம்ம அபியோட மில்கிங் வீடியோங்க. அதுக்கப்புறம் கருப்பி வசந்தியை பற்றி, முக்கியமாக வந்து யாழினியை பற்றி வந்து ஒரு சில வார்த்தைகள் இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் இருக்குங்க. அதாவது அபி வந்து நம்ம சிலிப்பியோட பால் அதிகமாகி நம்ம மாட்டுப்பண்ணையோட குயின் ஆயிட்டாங்களா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க தாங்க அபி. இவங்க வந்து தலையீத்து தான். இப்போ கன்று ஈண்டு வந்து 15 நாட்கள் அப்படிங்கிறது ஆகிறது. இப்போ இந்த அண்ணாவங்க தான் கறவைக்கு இந்த அண்ணாவங்களை நம்ம வர சொல்லியாச்சுங்க. எப்படின்னா தோட்டத்து வேலை இருக்கிறனால நம்ம வந்து பால் கறக்க முடியாது, டைமும் இல்லைங்க. அதனால ஒரு மாட்டுக்கு வந்து 500 ரூபாய் இவங்களுக்கு வந்து சம்பளம். ஸோ எல்லா மாடும் இந்த அண்ணாவங்க தான் கறக்குறாங்க. அந்த அண்ணாவை கேட்டுட்டு நம்ம வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். பரவாயில்லம்மா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம வந்து வீடியோ எடுத்துட்டோங்க. இப்போ வந்து இந்த மாடு வந்து எவ்வளோ பால் கறக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்னோடய பால் ரேட் அப்படிங்கிறது 31 ரூபா மார்னிங் பாலுங்க. இப்போ ஈவினிங் பால் அப்படிங்கிறது வந்து ஒரு நாளைக்கு 31 இல்லாட்டி வந்து 32 இப்படி வரும். இதுதான் என்னுடைய பால் ரேட்டு. இப்போ வந்து நம்ம மாட்டு பண்ணையோட லாபகரமான மாட்டு பண்ணைக்கு வந்து ஒரு பாயிண்ட் இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா, வருடத்துக்கு ஒரு மாடு அப்படிங்கிறது ஒரு கன்று ஈண்டணும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, நம்ம வந்து கன்று ஈண்டோன்னே ஒரு 15 நாள் கழித்து நம்ம வந்து குடல் புழு நீக்க மாத்திரை அப்படிங்கிறத அவங்களுக்கு கொடுக்கலாம். கொடுத்ததுக்கு பிறகு வந்து அவங்க வந்து 2 மாதத்தில் வந்து பருவத்துக்கு வந்துடுவாங்க. அப்படி வராத பட்சத்தில் நம்ம வந்து அவங்களுக்கு சத்துக்காக வந்து கீரை, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இல்லாட்டி வந்து முள்ளங்கி, பிரண்டை, சோத்து கத்தாழை, தானியங்கள், இது மாதிரி ஒவ்வொன்றா நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். அப்படி ட்ரை பண்ணி பார்த்தும் அவங்க வந்து பருவத்துக்கு வராட்டி நம்ம மருத்துவர் சாரை வர சொல்லி நம்ம என்ன அப்படின்னு சொல்லிட்டு பரிசோதனை பண்ணி அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு கன்று மாடை வந்து ஈனணும். அப்போ தாங்க லாபகரமாக இருக்கும். ஸோ வந்து நம்ம இப்போ கன்றுக்கு வந்து நம்ம முன்னாடியே வேறு மாடு அந்த அண்ணாவங்க கறந்துட்டு இருக்கும்போதே நம்ம அவுத்து விட்ருவோம். ஒரு 10 நிமிஷம் அப்படிங்கிறது கன்று குடிச்சிக்குவாங்க. இப்போ அந்த அண்ணாவங்க பால் கறந்ததுக்கு பிறகு வந்து நம்ம கன்றுக்கு கொஞ்சம் பால் அப்படிங்கிறத விட சொல்லிடுவோம். அந்த அண்ணா விட்டுருவாங்க. இப்படி தான் நம்ம வந்து யாழினியை வளர்த்தோம். ஸோ இவங்களும் அதே மெத்தடில் தான் வளர்க்குறோம். ஸோ வந்து நம்ம கன்று குடித்தது போக நம்ம வந்து அபி வந்து இதான் பால் நம்ம 6 லிட்ரு கொஞ்சம் கூட இருந்துச்சுங்க. இப்போ வந்து மார்னிங் ஈவினிங் 2 நேரம் அப்படிங்கிறது அபியோட கறவை அப்படிங்கிறது 11 லிட்ரு இருக்குது. இவங்க வந்து நம்ம சிலிப்பியோட அதிகமாக கறந்து மாட்டுப்பண்ணையோட குயின் ஆயிட்டாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாதுங்க. நம்ம சிலிப்பி வந்து மார்னிங் வந்து இந்த பாலோட 1 லிட்டர் பால் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருந்தாங்க. சிலிப்பி இன்னுமே பால் குறையாம தான் கறந்துட்டுருக்காங்க. அதாவது நம்ம மாட்டுப்பண்ணையில் வந்து 5 மாடுகள் அப்படிங்கிறது கறவையில் இருக்காங்க. அதில் வந்து அழகியுமே சிலிப்பியும் மட்டும்தான் கன்று ஈண்டப்ப கறந்ததோட கொஞ்சம் கம்மியாக கறக்குறாங்க. இப்போ யாமினியெல்லாம் ரொம்பவே குறைஞ்சிருச்சுங்க. இப்போ சிந்தோட கறவை என்ன அப்படின்னா, சிந்தோட கறவை அப்படிங்கிறது 9 லிட்டர் கறக்குறாங்க மார்னிங் ஈவினிங். அவங்க வந்து குட்டி மாடு தான், ரெண்டாவது இது தான் ஈன்றிருக்காங்க. இருந்தாலும் வந்து கறவை அப்படிங்கிறது அவங்க உடம்புக்கு தக்கன தான் கறப்பாங்க போல். அவங்க கறவை அப்படிங்கிறது 9 லிட்டர் தாங்க இருக்கும். அதாவது இதை விட 1 லிட்டர் பால் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும் நம்ம அபி கறவையோட. இதுதாங்க நம்ம மாட்டு பண்ணையில். ஸோ இன்றைக்கி என்னோடய மார்னிங் பால் அப்படிங்கிறது ரேட் அப்படிங்கிறது 31 தான். ஸோ நம்மளும் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இதெல்லாம் நம்ம வந்து கடந்து தான் போகணும். இப்போ வந்து ஒரு கம்ப்ளர் நம்ம கன்றுக்கு வந்து பால் அப்படிங்கிறது விட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து யாரை பற்றி அப்படின்னா இவங்க தான் கருப்பி. அதாவது சிலிப்பியோட கூட பிறந்த அக்கா இவங்க.
இவங்களோட கறவை அப்படிங்கிறதப்ப கன்று ஈண்டப்ப நல்லாவே கறப்பாங்க. 14 லிட்டரு இப்படி கறந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் ஆயிடுச்சுன்னா அப்படியே டக்குன்னு குறைஞ்சிடுவாங்க. இப்போ சிலிப்பியெல்லாம் வந்து ரொம்ப குறைய மாட்டாங்கங்க. 1 லிட்டரு 2 லிட்டரு இப்படி தான் குறைவாங்க. ஆனால் இவங்கெல்லாம் ரொம்பவே குறைஞ்சிருவாங்க. இவங்களை வந்து கறவை நிப்பாட்டியாச்சு. இப்போ வந்து நிப்பாட்டும் போது இவங்க எவ்வளோ பால் இருந்தாங்க அப்படின்னா மார்னிங் ஈவினிங் 2 நேரத்துக்கும் வந்து 4 லிட்டர் பால் கறந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே நம்ம படிப்படியாக நிப்பாட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு 7 லிட்டரு இப்படி கறக்கிற மாடுகளை சடனாக நிப்பாட்டக்கூடாது. என்ன பண்ணோம் அப்படின்னா அவங்கள வந்து சாப்பிட்ற வந்து பசுந்தீவனம் அதுக்கப்புறம் அடர் தீவனம் வந்து சுத்தமாக வந்து கம்மி பண்ணிடணும். ஸோ அவங்களே தன்னே பாலை குறைச்சிக்கணும். அப்போ மடியில் பால் வற்றியதுக்கு பிறகு நம்ம வந்து 3 லிட்ரு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு நேரம் கறவை ஆக்கி அப்படி அப்படியே பைய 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 நிப்பாட்டணும். அதுக்கப்புறம் 2 நாள் விட்டு ஒரு நாள் கறக்கணும். ஸோ இப்படி தாங்க நம்ம இப்போ கறவை அப்படிங்கிறத நிப்பாட்டணும். நம்ம சடனாக வந்து கறவை நிப்பாட்டக்கூடாது. அதனால அவங்களுக்கு வந்து மடி வீக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா மடியில் வந்து இன்ஃபெக்ஷன் வரக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கருப்பியை நிப்பாட்டி 15 நாள் ஆயிடுச்சு. இவங்க வந்து பழைய நிலைமைக்கு வந்துட்டாங்க. இன்னும் இவங்களுக்கு வந்து அடர் தீவனம் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு வந்து 2 கிலோ வரைக்கும் நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ இவங்க வந்து வசந்திங்க. வசந்தி வந்து இப்போ அம்மா வீட்டுக்கு போயிட்டு இப்போ வந்துட்டாங்க நம்ம வீட்டுக்கு. இப்போ வசந்தியுமே வந்து சனியாக தான் இருக்காங்க. இவங்களும் கறவை நிப்பாட்டியாச்சு. அதாவது நம்ம கருப்பியோட ஒரு 15 நாளைக்கு முன்னாடி இவங்க இன்ஜெக்ஷன் பண்ணினது. இப்போ வந்து சென மாடுகளுக்கு அடர் தீவனம் அப்படிங்கிறது கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கணுங்க. ஒரு நாளைக்கு வந்து 2 கிலோ கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்து கறவை மாட்டுக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்கலாம். இவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா புரோட்டீன் சத்து, அதாவது பின்னாக்கு வகைகளை மட்டும் லைட்டாக வந்து கம்மி பண்ணி கொடுக்கலாம். மீதி எல்லா சத்தும் நார் சத்து அதுக்கப்புறம் மாவு சத்து வந்து எப்போதும் கொடுக்குற மாதிரியே கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கரெக்டாக வந்து இவங்க உடம்பை வந்து அவங்க மேனேஜ் பண்ணுற அளவுக்கு அடர் தீவனம் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு 2 கிலோ அதை நம்ம வந்து கொடுக்கலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து யாழினியை பற்றி, இப்போ வந்து யாழினி அப்படிங்கிறவங்க வந்து யாமினியோட பாப்பா தான். இவங்க வந்து கரெக்டாக நம்ம வந்து ஒரு 3.5 மாதத்தில் இவங்களுக்கு வந்து நம்ம பால் வந்து நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டிய பிறகு வந்து இவங்க இளைக்காமல் இந்த அளவுக்கு வந்து ஊறிட்டாங்க. எதனால அப்படின்னா நம்ம அடர் தீவனம் வந்து இவங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருந்தோம். அதாவது 3 மாதத்துக்கு மேலே ஒரு நாளைக்கு வந்து 100 கிராம் இவங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அது எந்த ரேஷியோ அப்படின்னா நம்ம வந்து மாட்டுக்கு கொடுக்குற மாதிரி தாங்க இவங்களுக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஸோ அதனால வந்து இவங்க வந்து ஓரளவுக்கு வந்து இளைக்காமல் இப்போ நல்லாவே ஊறிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு வயது அப்படிங்கிறது வந்து 4 மாதம். நீங்களும் உங்கள் கன்றுகளுக்கு வந்து அடர் தீவனம் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க. ஸோ வந்து நம்ம கன்றை வளர்த்து மாடாக்கும் போது அது வந்து எக்ஸ்ட்ரா வருமானம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஸோ வந்து வரக்கூடிய காலத்தில் எப்படியாவது ஒரு ரூபா அப்படிங்கிறது நம்ம சம்பாரிச்சிடலாம் எதில் இருந்தாவது கண்டிப்பாக. ஸோ வீடியோட நிறைவு பகுதி அப்படிங்கிறது வந்தாச்சுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. Like and subscribe. Thank you for full video வாட்சிங் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். பாய்ங்க.